அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாசி மகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதன்றது கும்ப மாதம் அப்படின்னும் அழைக்கப்படுது. கும்ப மாதம் அப்படின்னா இந்த வந்து ஒவ்வொரு மாதம் இந்த மேஷத்தில் வந்து சூரியன் உட்காரும் போது அது வந்து சித்திரை மாதமும், ரிஷபத்தில் உட்காரும்போது அது வைகாசி அப்படின்னு வரும்போது, மாசி மாதம் சூரியனில் வந்து உட்காரும்போது அது கும்ப மாதம் சொல்லப்படுது. இந்த கும்பம் இது ஏன் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது, கும்ப மாதத்தில் ஏன் விசேஷமாக கொண்டாடப்படுதுன்னு பார்க்கும்போது, நம்ம இந்த பாற்கடல் கடையும் போது அமுதம் இந்த கும்பத்துலேருந்து தான் அமிர்தம் வந்து தான் சொல்கிறாங்க. அந்த அமுதம் வந்து பாற்கடல் கடையும் போது எடுக்கும்போது சில துளிகள் வந்து நதியில் வந்து கலந்ததாக சொல்கிறாங்க. அந்த நதியில் கலந்ததுனால இந்த நதியில் போய் குளித்தோன்னா இந்த கும்ப மாதம், அதாவது மாசி மாதம் வர மகத்தில் போய் குளிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த நதியில் அந்த அமிர்தம் வந்து கலந்துருக்கு, நம்ம செஞ்ச பாவம் இதெல்லாம் வந்து தீரும்ன்றது ஒரு நம்பிக்கையாகவும் ஒரு ஐதீகமாகவும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த மாசி மகம் நீங்கள் கேட்கலாம், அப்போ மக நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகம் வந்து இந்த மகம் அதில் தான் வந்து சந்திரன் வந்து இந்த மாசி மாதம் மக நட்சத்திரத்தன்னைக்கு தான் பௌர்ணமி முழு நிலவு வரும். ஸோ அன்னைக்கு வந்து நம்ம நீராடும் போது ரொம்ப நல்லது. அதுவும் மாசி மகத்தில் சூரியன் வந்து நிற்கிற இடத்த நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதம் ஃபுல்லாக சூரியன் வந்து இந்த அதாவது மாசி மாதத்தில் வந்து சூரியன் வந்து இந்த மாதத்தில் நிற்பார். அதே மாதிரி சந்திரன் முழு நிலவு அப்படின்னும் போது சந்திரன் வந்து அம்மாவாகவும் சூரியன் வந்து அப்பாவாகவும் கருதப்படுறது. ஸோ இந்த மாதத்தில் வந்து நம்ம வந்து இந்த மக நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு நம்ம கோவில்லையோ கோவில் போயிட்டு வர்றது நல்லது. அதுவும் புனித நீராடுதல்ன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம கும்பகோணத்தில் கும்பம் இதில் போயிட்டு தான் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. பக்கத்தில் இருக்க நம்ம எந்த புனித நதியிலையும் நம்ம இது பண்ணலாம். இல்லை கோவில் குளம்தான் இருக்குன்னா கோவில் குளத்தில் கூட நம்ம போய் குளிச்சுட்டு வரலாம். ரொம்ப விசேஷமானது. குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து கோவில் போயிட்டு நம்மளால் முடிஞ்ச நல்லது செய்யலாம். ஏழை ஏழை மக்களுக்கு தான தர்மம் செய்யலாம். எவ்வளோ நல்லது செய்ய முடியும் அவ்வளோ நல்லதையும் நம்ம செஞ்சுட்டுருக்கலாம். இந்த நாளானது ரொம்ப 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 விசேஷமான நாளும் கூட. ஏன்னா இந்த மாசி மாதத்தில் சொல்கிற மாதிரி பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே நாளில் ஒன்றா ஆகும்போது ரொம்ப விசேஷம் இல்லையா? எப்பயுமே அப்பா அம்மான்றது ஒன்றா இருக்கும் போது அதோட சக்தியே வேறு. அதனால தான் இந்த விஷயத்த சொல்கிறோம். ஏன்னா சூரியனும் இந்த முழு நிலவு, முழு நிலவுன்றது எல்லாருக்குமே தெரியும். பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமானது, மாதம் மாதம் வரும். ஆனால் இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரியனோட, அதாவது அப்பாவும் அம்மாவும் சேர்ற ஒரு நாளுன்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கி எல்லாரும் போயிட்டு கோவில் அந்த புனித நீராடுங்க. அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடும் ரொம்ப நல்லது. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பக்கத்தில் இருந்து போக முடிஞ்சதுன்னா போயிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டில் இருந்தே நம்ம வந்து இந்த பூஜையெல்லாம் செய்யலாம். குலதெய்வத்துக்கு நம்ம விளக்கேற்றி பூஜை ஆராதனை பூ புஷ்பம்லாம் போட்டு விளக்கேற்றி நம்ம ஆராதனை பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் இது. ஏன்னா அம்மாவும் அப்பாவும் ஒன்று சேர்ற ஒரு புனிதமான ஒரு நாள். ரொம்ப இது வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிதான நாள். அதனால தான் வந்து மாசி மகம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் எல்லாரும் வந்து அதை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து செய்கிற தான தர்மங்கள் எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாகவே ஒரு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக மாறுன்றது ஒரு ஐதீகமாகவும் இருக்குது. அதனால் இன்றைக்கி போயிட்டு நம்ம வந்து தான தர்மங்கள் நிறையா செய்யலாம். அன்னதானம் செய்யலாம். என்ன தானத்தில் என்ன வேணால் செய்யலாம். அதை செஞ்சுன்னு வரலாம். ரொம்ப முக்கியமானது எல்லாருக்கும் நான் இது வந்து எல்லாரும் சொல்கிறதில்ல, நான் சொல்கிறேன், எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துக்குங்க. தான தர்மம்னா ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க எல்லோருன்னா, அன்னதானம் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க, தங்கத்தை தானம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே பண்ணுங்க, நல்லது தான். அதை விட ரொம்ப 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 முக்கியமானது அன்பு. அடுத்தவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அன்பை வந்து தானமாக பண்ணலாம். ஏன்னா அன்பு வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சலில் இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் தங்கத்தையும் அன்னத்தையும் கூட எல்லாரும் தானம் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த அன்புன்ற ஒரு வார்த்தையை கூட எல்லாரும் மறந்து போயிடுறாங்க. எல்லாரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு அன்பை வந்து பரப்புவோம். ஏன்னா நான் எல்லாருக்கிட்டையும் இப்போ அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா யார்கிட்டையும் அன்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் எல்லார்கிட்டையும் அன்பை பரப்புவோம், கடவுளை வணங்குவோம், கடவுள்கிட்ட நம்ம வேண்டி, கடவுள்கிட்ட மட்டும்தான், கடவுள்கிட்ட பண்ணும்போது அது பக்தியாக இருக்கும்போது, மனுஷங்கிட்ட பண்ணும்போது அது அன்பாக மாறும். ஓம் நம சிவாய.